அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நம்ம தூத்துக்குடி கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்மளே மீனை பிடிச்சி நம்மளே காய போட்டுட்ருக்கோம். இப்போதைக்கெல்லாம் நம்மள்ட்ட புதுசாக ஒரு கருவாடு வந்திருக்கு. இந்த ஊளி கருவாடு தான். இந்த ஊளி கருவாடு ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து கிலோ இருக்குங்க என்கிட்ட. இந்த கருவாடு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிரும். இந்த கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஊரல் கருவாடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருவாடை வந்து வெட்டி குடல்ல எல்லாமே எடுத்து ரெண்டாக பொளந்து வச்சுருவாங்க. பார்த்தீங்களா எப்படி ரெண்டாக பொளந்து வச்சுருக்கோண்டு உள்ள உள்ள குடல் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. எடுத்து உப்புல வந்து ரெண்டு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் இப்படி தொங்கு கருவாடு மாதிரி தொங்க விட்டுருவோம். இந்த கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வேறு லெவலில் நல்லாவே இருக்குங்க. இந்த இருக்குல்ல இந்த சதையை மட்டும் எடுத்து நீங்கள் வெட்டி அப்படி குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எய்த்து வீடுன்னு பக்கத்து வீடுன்னு எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்பாங்க, என்னால் உங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கருவாடு. இப்படி கருவாடு வேணும்னா மறக்காமல் கீழே தர நம்பரில் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பார்த்து இந்த ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பத்து கிலோ கருவாடு உங்கள் வீடு தேடி வரும். அது போக இந்த கருவாடு மட்டும் இல்லைங்க, நம்மள்ட்ட இன்னொரு பத்து வகை பத்து வகைக்கு மேலே கருவாடு நம்மள்ட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எல்லா கருவாடை பொறுத்தளவும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிடங்களில் யார்ட்டுமே வாங்குறது கிடையாது. நம்ம வெளியிடங்களில் வாங்குற ஒரே கருவாடு பார்த்தீங்கன்னா மாசி கருவாடு மட்டும்தான், வேறு எந்த கருவாடும் கிடையாது. நம்மள்ட்ட சொந்தமாகவே ரெண்டு போட்டு இருக்குது. அந்த ரெண்டு போட்டில் போய் மீனை பிடிச்சிட்டு வர்றதுல எந்த மீன் வருதோ அந்த மீனை வெட்டி எடுத்து கிழித்து இப்படி நாங்கள் தரமாக காய போட்டு கொடுப்போங்க. இது வந்து கடற்கரையில் காய போடுறதுனால கடலோட உப்பு காற்று இருக்குல்ல, அந்த உப்பு காற்று படும்போது வந்து இந்த கருவாடே சூப்பராக ஒரு ஸ்ம- ஒரு வாசம் வரும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்படி கருவாடை அப்படி நீங்கள் மோந்து பார்த்தாலே போதும், உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மறக்காமல் கீழே தர்ற வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.